அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த மக்களை கூப்பிட்டு இங்க வாங்க, ஒரு ஐயா வியாழக்கிழமை தான் பேட்டி கொடுப்போம்னு அரசியலில் பேட்டி கொடுக்காரு, இன்னொரு ஐயா ஞாயிற்றுக்கிழமை லீவு இருக்காங்கல்ல அதனால நான் ஞாயிற்றுக்கிழமையே கொடுக்கணும்னு அவர் இது பண்றாரு. இப்போ புதுசாக ஒருத்தர் இல்லை ரெண்டுக்கு இடையில சனிக்கிழமையே நான் உங்களை வந்து பார்க்கணும்னு ஒருத்தர் சொல்றாரு. இப்படி நாளை பிரித்து வச்சு ஒவ்வொரு தலைவரும் போறாளே, இது சரியா, இது சரிப்பட்டு வருமா, உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம் பதில் பேசியிருக்காங்க.
சினிமா துறையிலிருந்து எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்து பிரகாசம் அடைந்தார். அதுபோன்று நானும் பிரகாசம் அடைய முடியும். அதனால் வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ மக்களிடம் முகத்தை காட்டினால் போதும் அப்படி என்ற நினைப்பில் இருந்து அதன் மூலம் ஓட்டு வாங்கி விடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள்.
மாலை 6 மணிக்கு மேல் நான் வெளியே வரமாட்டேன். அது மட்டும் குறிப்பிட்ட 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து மக்களிடத்தில் வேஷம் காண்பு என்பது அரசியல் நாடகமே தவிர மக்களுக்கான நல்ல செயல்பாடு அது அல்ல.
அவர்களுடைய நேரத்திற்கு தகுந்தாற்போல் வந்து மக்களை சந்திப்பது அரசியல் கிடையாது.
ஏன்னா மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு மக்களோட கூட இருந்தால் தான் என்ன பிரச்சனைன்னு பார்த்து அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்க முடியும்.
இந்த மாதிரி பிரச்சாரம் போகும்போது வெளியே வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் மட்டும் தேர்தலை ஜெயிக்கிறது பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி.
4 நாள் 3 நாள் வந்து இப்போ இந்த எலெக்ஷன் நடக்கிற டைமில் மட்டும் வர்றது வந்து ஒன்றுத்துலேயும் புண்ணியமே கிடையாது.
வாரத்துக்கு ஒரு நாள் போய் மக்களை பார்த்தா ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து அவங்க அரசியலில் ஜெயிச்சிடலாமா? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
இது வந்து சும்மா ஒரு லெட்டர் பேடு கட்சி மாதிரி ஒரு பிஸ்னஸ்க்காக ஆரம்பிக்கிற கட்சியாக தான் இருக்கும்.
ஒரு அரசியல்வாதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருந்து போகிறவங்க, ஸோ அவங்க வந்து மக்களினுடைய நண்பனாக இருக்கணும்.
அதே போல் எந்தெந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்சி தலைவர்கள் சில விஷயங்களுக்கு நேரடியாக போய் அந்த விஷயத்தை சார்ட் அவுட் பண்ணணும்.
நான் இன்னது செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செயல்படுத்தணும். அதை விட்டுட்டு அவங்க அதை செய்யலை இதை செய்யலைன்னு சொல்லி குறையத்தே சொல்கிறாங்களே தவிர நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை செஞ்சு பப்ளிசிட்டி பண்ணால் நல்லா இருக்குன்னு நான் விரும்புகிறேன்.
மக்கள் பிரச்சனைக்கு முன்னின்று அதை கவனம் கேட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். அவர் தான் கட்சி தலைவராக இருக்க முடியும்.
நிறைய பேர் என்ன பண்ணால் அந்த எலெக்ஷன் டயத்தில் மட்டும் தான் வராங்க, அதுக்கப்புறம் யாரும் வர மாட்டாங்க. இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்?
சோஷியல் மீடியா அதிகமாகிடுச்சு. நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் எப்படி தான் ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த காலத்தில் தேர்தலை நம்ம ஜெயிக்க முடியும்.
ஒரு ஜெல் ஆகணும்னா அவங்க கண்டிப்பாக அவங்களோட தினம் தினமாக சந்தித்து எல்லா ஏரியாவும் சந்தித்து எல்லா மக்களையும் சந்திச்சாதான் அதை வந்து அவங்களுடைய கட்சியும் பிரபலமாகும், ஆட்சியும் அமைக்க முடியும்.